சில இதெல்லாம் வந்து.
ஹெல்த் வந்து நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன். ஒரு நிமிஷம் ஒரு மைக்கு கொடுங்களேன். இது இந்த நிலநடுக்கத்துக்கே வந்து ஒரு சின்ன துண்டு நியூஸ் போடுவாங்க, அது ஒரு நாள்ல மறந்துடுவாங்க. ஆனா இந்த விஷாலோட நடுக்கத்துக்கு வந்து கனடா வரைக்கும் உலகம் முழுக்க வந்து என்ன போய் சேர்த்து வச்சுட்டீங்க. இதுல என்ன ஒரு பாசிட்டிவ் என்ன விஷயம் என்னன்னா, யாரெல்லாம் என்ன நேசிக்கிறாங்க, யாரெல்லாம் வந்து இது எனக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. நான் ஒவ்வொரு வீட்டுக்கு போய் என்ன பிடிக்குதா, என்ன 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 பிடிக்குதா அப்படின்னு கேட்கறத விட ஒரே நேரத்துல வந்து அத்தனை போன் கால்ஸ், அத்தனை உலகம் முழுக்க இந்த வீடியோ வந்து சமீப காலமா இவ்வளோ வைரல் ஆனது நான் பார்த்ததே கிடையாது. எந்த வீடியோ இவ்வளோ வைரல் ஆனது நான் பார்த்ததே கிடையாது. எத்தனை பேர் ஃபோன் பண்ணி என்னோட ஹெல்த் பத்தி விசாரிச்சாங்க. ஆரோக்கியமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு மனசார வாழ்த்துறாங்க. என்ன பிடிக்காதவங்க, பிடிச்சவங்க, நடிச்சவங்க, நடிக்காதவங்க, நேசிக்கிறவங்க, நேசிக்காதவங்க எல்லாருமே வந்து என்னை பத்தி விசாரிக்கும் போது ஒவ்வொரு நாடு, ஒவ்வொரு வெளிநாட்டுல இருந்து போன் வரும்போது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அத்தனை பேர் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு கன்சர்ன் காட்டினாங்க. அது நீங்க கொடுத்த பாக்கியம் தான் அந்த வீடியோ. என் ஹெல்த் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். அதான் நான் சொல்றேன், மார்க் ஆண்டனி டைலாக், நான் எப்போ விழுவேன்னு எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க. vishal வந்து விழவும் மாட்டான், விடவும் மாட்டான். கண்டிப்பா வந்து நெத்தி அடி தான் அடிப்பான். நான் வந்து என் ஹெல்த் பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்னைக்கு வந்து எனக்கு சிவியர் ஃபீவரு, என்னால முடியல, உடம்பெல்லாம் ஷிவரிங் இருந்தது. டாக்டர் வந்து போவேணான்னு சொன்னாங்க. என்னோட மேனேஜர் ஹரி எல்லாரும் சொன்னாங்க, தயவுசெய்து போவேணான்னு. 12 வருஷம் கழிச்சு என் படம் வருது. 12 வருஷம் நானும் சுந்தர் சார் வந்து எவ்வளவு ஏங்கணும்னு எங்க ரெண்டு பேர் தெரியும். அவர் முகத்தை வந்து இப்போ யோசிச்சேன் கண்ணாடி பார்த்து, சரி ஒரு மணி நேரம் நிகழ்ச்சி தானே, எப்படியாவது தம் கட்டி போயிடலாம் அப்படின்ட்டு வேட்டி சட்டை கட்டிட்டு நான் போயிட்டேன். பட் என்னால முடியல, பாடி டெம்பரேச்சர் வந்து ஏறிடுச்சு, என்னால அது தாங்க முடியல. பட் நிறைய பேர் வந்து நிறைய கற்பனைகள், அந்த கற்பனைகள் வந்து நீங்க இயக்குநர்களுக்கு விட்டீங்கன்னா சில பேர், எல்லாரும் நான் சொல்ல, சில நபர்கள் வந்து டாக்டர்களுக்கெல்லாம் கேட்டிருக்காங்க, நரம்பு தளர்ச்சி, அப்புறம் போதைக்கு இதாயிட்டாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. நல்ல கற்பனை தான், நீங்க தூங்கும்போது நான் எல்லாரும் கற்பனை பண்றதுதான். அந்த கற்பனை உங்களோட உங்க வீட்டு தான் நல்லது. ஏன்னா அந்த கற்பனை வந்து டைரக்டருக்கு கிட்ட, ஏன்னா அவங்க தான் வந்து கிரியேட்டிவிட்டி பண்ணணும். நீங்க வந்து என்னோட ஹெல்த் பத்தி கிரியேட்டிவிட்டி பண்றது வந்து எனக்கு கொஞ்சம் வேடிக்கையா இருந்தது. பட் அதே சமயத்துல அது பாசிட்டிவா மாறிடுச்சு. எல்லாரும் யாரெல்லாம் என்ன நேசிக்கிறாங்கன்றது எனக்கு தெரிய வந்தது. ஸோ.